நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என்னுயிரே.
ரியா குட்டி, இவ்வளவு நாள் குட்டி பாப்பா வேணும் குட்டி பாப்பா வேணும்னு கேட்டுட்டே இருந்தல்ல, இப்போ உண்மையாவே உனக்கு குட்டி பாப்பா வரப்போகுதுடா.
ஹை, குட்டி பாப்பா வருமா? எப்போடப்பா? இன்னைக்கு வந்துடுமா?
இன்னைக்கெல்லாம் வராதுடா, ஒரு 9 மாசம் ஆகும்.
9 மாசமா? 9 மாசம்னா நாளைக்கா?
நாளைக்கெல்லாம் வராது, ஆனா சீக்கிரமா வந்துரும்.
ஹை ஜாலி. அப்பனா தீரன் அண்ணாக்கு குட்டி பாப்பா வரும், பாப்பாக்கு குட்டி பாப்பா வரும் இல்லப்பா?
ஆமாண்டாமோ, தீரன் அண்ணாக்கு ஃபர்ஸ்ட் குட்டி பாப்பா வந்துரும், அதுக்கப்புறமா பாப்பாக்கு குட்டி பாப்பா வரும்.
ஆ சரி, அப்பனா பாப்பாக்கு குட்டி பாப்பா வந்துச்சுன்னா அது பாப்பா ஓட்டு சரியா? யாருக்குமே கொடுக்க மாட்டேன். அப்புறம் குட்டி பாப்பாக்கு பாப்பா தான் மம்மு கொடுப்பேன், சாச்சி தூங்க வைப்பேன்.
சரிடா அம்மோ, முதல்ல பாப்பா நல்லபடியா வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம். அப்புறம் ஐஷு, நீ பிரெக்னெண்டா இருக்கேன்னு எல்லாருக்கிட்டையும் சொன்னா எல்லாரும் இவ்வளவு சந்தோஷப்படுவாங்கல்ல?
ஆமாங்க, நம்ம லைஃப்ல நடந்த பிரச்சனைக்கெல்லாம் இப்போ நான் திரும்பவும் மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சா என் வீட்லயும் சரி உங்க வீட்லயும் சரி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்க.
சொல்லலாம் ஐஷு, ஆனா இப்போ 35 டேஸ் தானே ஆயிருக்கு. கிட்ல பாசிட்டிவ்னு வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தான் எல்லார்கிட்டயும் சொல்ல முடியும்.
ஆ, நீங்க சொல்றதும் சரிதான். ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லார்கிட்டயும் சொல்லிக்கலாம்.
ஆமா ஐஷு, ஆனா ஸ்கேன் பண்ணணும்னா 42 டேஸ்க்கு மேலதான் ஸ்கேன் பண்ண முடியும். அதனால அதுக்கப்புறமா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு கைனகாலஜிஸ்ட் கிட்ட காமிச்சிட்டு எல்லாம் நார்மலா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுல எல்லார்கிட்டயும் சொல்லிக்கலாம்.
ஆ சரிங்க. அப்போ நம்ம எப்பங்க போறோம்? அங்க போய் ஸ்கேன் எல்லாம் பண்ணிட்டு அத்தை மாமா சாரா கிட்ட எல்லாம் விஷயத்த சொல்லிட்டு வரலாங்க.
ஒரு வாரம் கழிச்சு போலாம் ஐஷு, அப்பதான் கரெக்டா இருக்கும். ஆனா என்ன, நீ மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சா அம்மா உன்னை விடுவாங்களான்னு தான் தெரியல.
ஐயோ ஆமாங்க, இல்லைனாலே ரியா வயிற்றுல இருக்கும்போது உனக்கு ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்து உன்னைய பார்த்துக்க முடியலன்னு அத்தை சொல்லி சொல்லி வருத்தப்படுவாங்க. இப்போ வேற நான் மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சா நிச்சயமா விட மாட்டாங்க. எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு அங்கேயே இருக்க சொல்லுவாங்க.
ஏய், அவங்க இருக்க சொல்றாங்கன்றதுக்காக நீ அங்கேயே இருந்துராதடி. நீ அங்க இருந்துட்டா அப்புறம் நான் எப்படி உன்னை பாத்துக்கிறது? அவங்க என்ன சொன்னாலும் சரி, நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்துருவேன்ப்பா. முன்னாடியே உன்னை அங்க விட்டுட்டு என்னால இங்க வந்து இருக்க முடியாது. இதுல இதுக்கப்புறம் சத்தியமா முடியாது. அதனால அவங்களுக்கு வேணும்னா அவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து இருந்து உன்னை பாத்துக்கிட்டோம். ஆனா ஐஷு, நீ மாசமா இருக்கேன்னு மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோவே, கண்டிப்பா அவங்க இங்கேயே வந்து இருந்து உன்னை பாத்துக்குவாங்க.
அத்தையும் மாமாவும் இங்கேயே நம்ம கூட வந்திருந்தா எனக்கும் சந்தோஷம் தாங்க.
வருவாங்க வருவாங்க. குட்டி ஷமீர் வர வைக்காம விட்டுருவானா?
குட்டி ஷமீரா? நீங்க என்னதான் டாக்டரா இருந்தாலும் ஸ்கேன் பண்ணாமையே குட்டி ஷமீர்னு எப்படி சொல்றீங்க? ஒருவேளை குட்டி ஐஷுவா இருந்தா?
குட்டி ஐஷுவா இருந்தாலும் ஓகே தான். ஆனா ஆல்ரெடி ஒரு குட்டி ஐஷு இங்க இருக்கே, அப்போ கண்டிப்பா உள்ள இருக்கிறது குட்டி ஷமீரா தானே இருக்கணும். இனி இப்போ குட்டி ஷமீரோ குட்டி ஐஷுவோ எதுவா இருந்தாலும் பரவாயில்ல ஐஷு. ஆனா இந்த குழந்தை உன் வயித்துக்குள்ள வளர்ற ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசிக்கணும். உன் பக்கத்துலயே இருந்து உன்னை பாத்துக்கணும். அது மட்டும்தான் இப்ப என் மனசுல இருக்கு. சரி சரி ஐஷு, முதல்ல இந்த விஷயத்த போய் நான் சக்தி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏங்க ஸ்கேன் பண்ணாம யார்கிட்டயும் சொல்ல வேணாம்னு சொன்னீங்க?
ஏ அது மத்தவங்களுக்கு தான். இனி ஒரு வாரம் கழிச்சு ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறமா அவன்கிட்ட சொல்ற அளவுக்கெல்லாம் எனக்கு பொறுமை இல்ல. இப்ப நான் இருக்கிற சந்தோஷத்துல உடனே இதை அவன்கிட்ட சொல்லணும்.
சரி இருங்க, அப்பனா நானும் வரேன். எப்படி நீங்க சக்தி அண்ணா கிட்ட விஷயத்த சொல்ல தான் போறீங்க? நானும் வந்தா கையிலையும் பார்த்து விஷயத்த சொல்லிட்டு வந்துடலாம்.
அப்படியா? சரி ஓகேவா, நம்ம ரெண்டு பேரும் போய் கையிலையும் சக்தியும் பார்த்து விஷயத்த சொல்லிட்டு வந்துடலாம்.
அப்பா அப்பா நானும் முகிய பார்க்கணும்.
உன்னையும் தானே கூட்டிட்டு போறோம், அப்புறம் நீ இல்லாமலா? நம்ம சக்தி மாமா வீட்டுக்கு போய் முகில பார்த்து ஜாலியா விளையாடிட்டு வரலாம்.
ஹை, முகிய பார்க்க போறோம். ஜாலி. முகி கிட்ட போய் எனக்கு குட்டி பாப்பா வரும்னு சொல்லுவனே.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ, மோதும் வாசல் நீயே, செல்லமான மீறல் நீயே, நெஞ்சமே ஏங்கும் தேடல் நீ.
என் மின்னல், என்னை மன்னிச்சிருன்னு கேட்கறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நான் உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கேன். நீ என்னை மன்னிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். நீ என்னை மன்னிக்கலனாலும் பரவாயில்ல மின்னல், ஆனா நீ என்னை மறந்துட்டு சந்தோஷமா இருக்கணும். நீ என்னை பார்த்துட்டே இருக்கிற வரைக்கும் நீ என்னை மறக்கவே மாட்ட. நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டாதான் நீ என்னை மறந்துட்டு சந்தோஷமா இருப்ப. ஆனா நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டாலும் நான் உன்னை பார்க்காம இருக்க மாட்டேன். நான் இருக்க போறதே இன்னும் கொஞ்ச நாள் தான். இந்த கொஞ்ச நாள்ல உன்னை பார்த்துக்கிட்டு மனசுல உன்னை நினைச்சுக்கிட்டே நான் வாழ்ந்துருவேன் மின்னல். ஆனா நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருந்தாலும் நீ எனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் மின்னல் கொடுத்துருக்க. உன் வாயால நீ என்னை காதலிக்கிறேன்னு சொல்றத கேட்காமையே போயிடுவணும்னு நினைச்சேன். ஆனா எனக்காக அதையும் நீ சொன்ன. நீ உன் காதலை என்கிட்ட சொன்னப்போ எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? இந்த நிமிஷம் இது போதும், இந்த நிமிஷமே நான் செத்துட்டா கூட பரவாயில்லன்னு தோணுச்சு. ஆனா அதை உன்கிட்ட வெளிப்படுத்த கூட முடியாத அளவுக்கு நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன். ஆனா நான் அப்படி பேசுனதுனாலதான் இப்ப நீ என்னை விட்டு போறேன்னு சொல்லியிருக்க. போயிடு மின்னல், என்னை விட்டு போய் நீ நல்லா இருக்கணும். ஆனா என்னை விட்டு போ போன்னு நான் சொல்லும்போது நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது மின்னல். ஆனா நீ எவ்வளவு கஷ்டப்பட்டியோ அதை விட அதிகமா எனக்கு கஷ்டமா இருந்துச்சுடி. ஆனா நான் என்னடி பண்ணுவேன்? உன் கூட சேர்ந்து வாழறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன வழி கிடைச்சா கூட நான் உன்னை விட மாட்டேன் மின்னல். எனக்கு வேற ஏதாவது பிரச்சனையா இருந்தா கூட என் மச்சான் கிட்ட சொல்லி அதை சரி பண்ணிடலான்னு சொல்லலாம். ஆனா எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நிச்சயமா நான் உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அந்த டாக்டர் சொல்லிட்டாரு.
இதுக்கு மேல இதை பத்தி மச்சான் கிட்ட சொன்னா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு வீட்டுல உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சா நிச்சயமா தாங்க மாட்டாங்க. நான் போனதுக்கு அப்புறம் எல்லாரும் வருத்தப்பட தான் போறாங்க. ஆனா நான் இருக்கும்போது யாரும் என்ன நினைச்சு வருத்தப்படக்கூடாது. அதனாலதான் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்ற மெடிக்கல் ரிப்போர்ட்டை கூட நான் கிழிச்சு போட்டுட்டேன். எனக்கு பிளட் கேன்சர் இருக்குன்ற விஷயம் நான் சொல்லாம வேற யாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அது சம்பந்தமா எனக்கு ஏதாவது சிம்டம்ஸ் தெரிஞ்சு யாருக்காவது தெரியறதுக்கு முன்னாடி நிச்சயமா நான் யார்கிட்டயுமே சொல்லாம எங்கேயாவது போயிடுவேன். ஆனா அது வரைக்கும் நீ இந்த வீட்டை விட்டு போனாலும் உனக்கு தெரியாம நான் உன்னை வந்து பாப்பேன் மின்னல். நான் இந்த உலகத்துல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நான் எப்பவுமே உன் கூடயே தான் இருப்பேன் மின்னல்.
கண்ணில் நீ வந்து கதை பேச கனவில் உன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.
கையில் சாரிடி, உன் போன் எடுக்காதது தப்பு தான். இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருடி.
மன்னிக்க முடியாத சக்தி, நான் தான் நேத்தே சொல்லிட்டேன்ல வீட்டுக்கு வராதீங்கன்னு. இப்ப மட்டும் எதுக்கு வந்திருக்கீங்க? ஒழுங்கா வெளியே போங்க சக்தி.
நாங்க வரலாமா?
ஐயோ, மறுபடியும் வந்துட்டானா?
என்ன கையல், உங்க செல்ல சண்டை இன்னுமா தீரல?
ஐயோ நீ வேற ஐஷு, அதெல்லாம் எதுவும் இல்ல. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க? அதுவும் கையில ஸ்வீட் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, என்ன விசேஷம்? அத்தை, அத நான் சொல்லிட்டேன், எனக்கு குட்டி பாப்பா வர போகுது.
டேய்,
ஆமாண்டா சக்தி.
உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், அந்த பக்கம் வா.
ஐஷு, நிஜமாவா? ரியா சொல்ற மாதிரி குட்டி பாப்பா வர போதா?
அது ஆமா கையல்.
ஐயோ ஐஷு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி சரி, உள்ள வாங்க.
கயல், நீ ஐஷுவையும் ரியாவையும் உள்ள கூட்டிட்டு போ, நாங்க வெளியே பேசிட்டு இருக்கோம்.
ஆ சரிங்க. என் முகி, உனக்கு தெரியுமா எனக்கு குட்டி பாப்பா வர போகுது. குட்டி பாப்பாவா? குட்டி பாப்பா எப்படி இருக்கும்? அது குட்டி பாப்பா என்ன மாதிரியே இருக்கும், ஆனா குட்டியா இருக்கும். அப்படியா? அப்பனா குட்டி பாப்பா வச்சு நம்ம விளையாட முடியுமா? ஓ விளையாடலாமே. குட்டி பாப்பாவுக்கு நம்ம மம்மு கொடுக்கலாம், அப்புறமா சாச்சி தூங்க வைக்கலாம், அதுக்கப்புறம் அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடலாம். ஹை, அப்ப சூப்பரா இருக்கும். குட்டி பாப்பா எப்ப வரும்? அது அது அப்பா சொன்னாரு, நாளைக்கு, நாளைக்கு இல்ல, அடுத்த மாசம் வந்துரும். அடுத்த மாசம் வந்துருமா? அப்ப ஜாலி, அத வச்சு நம்ம விளையாடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போலாம். சரி முகி, ஸ்கூல் கூட்டிட்டு போலாம், அதுக்கப்புறம் பார்க்கு கூட்டிட்டு போலாம், அப்புறம் நான் சைக்கிள் ஓட்ட வைக்கலாம், சரியா? ஆ சரி. அப்போ உன் குட்டி பாப்பா வந்தா நீ எனக்கு மட்டும் தான் கொடுக்கணும், விளையாட மைனாக்காக்கு கொடுக்காத, ஏன்னா மைனாக்கா எதுவுமே எனக்கு தர மாட்டா. சரி, என் குட்டி பாப்பா உனக்கு மட்டும் கொடுக்கிறேன். அப்பதான் மைனாக்காவும் பாவம்ல. தீரனுக்கு குட்டி பாப்பா வரும். அப்ப தீரனோட குட்டி பாப்பா நம்ம மைனாக்காக்கு கொடுத்துடலாம். சரி, அப்பனா தீரனோட குட்டி பாப்பாவை மைனாக்காவும் தீரனும் வச்சு விளையாண்டுக்கிட்டோம். உன்னோட குட்டி பாப்பாவை நம்ம ரெண்டு பேரும் வச்சு விளையாடலாம். சரி. ஐஷு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐஷு. எங்க ரியா போதும் ரியா போதும்னு சொல்லி ரியாவோட நிறுத்திடுவீங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ரெண்டாவது குழந்தை பெத்துக்கணுங்கிற ஐடியாலாம் உங்களுக்கு இருந்திருக்கே.
ஐயோ நீ வேற கயல், ரியா போதும்னு தான் நினைச்சோம். அப்புறம் சரி அப்படியே ரெண்டாவது குழந்தை வேணும்னாலும் மெடிக்கலெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் தான் நினைச்சோம். அப்புறம்
<laughs> இதெல்லாம் நம்ம கையில இல்ல ஐஷு, இதெல்லாம் கடவுள் கிட்ட இருக்கு. நமக்கு எப்போ எதை கொடுக்கணும்னு கடவுள் நினைக்கிறாரோ அப்ப அது என்னன்னாலும் நமக்கு கிடைக்கும்.
அது என்னமோ உண்மைதான் கயல்.
சரி, அப்புறம் உங்க வீட்ல எல்லாம் சொல்லிட்டீங்களா? இந்த விஷயம் மட்டும் உங்க வீட்டுக்கு தெரிஞ்சா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க.
ஆமா கயல், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனா இப்பவே சொல்ல முடியாதுல்ல, ஸ்கேன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சொல்லலாம்னு இருக்கோம்.
அதுவும் சரிதான் இஷு, ஸ்கேன் பண்ணிட்டு எல்லார்கிட்டயும் சொல்லிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி எங்க கிட்ட சொல்லணும்னு வந்திருக்கீங்களே, அதுதான் எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு.
ஐயோ கயல், பின்ன அவர் சக்தி அண்ணா கிட்ட சொல்லாம இருப்பாரா? இல்ல ஸ்கேன் பண்ணிட்டு சொல்ற வரைக்கும் தான் அவருக்கு பொறுமை இருக்குமா?
அத சொல்லு, அங்க சின்னதா ஒரு விஷயம் நடந்தா கூட அது இவர்கிட்ட சொல்லலன்னா ஷமீர் அண்ணாக்கு தூக்கம் வராது. அதே மாதிரி இங்க தும்மல் வந்தா கூட டேய் மச்சான்னு தும்புற ஆளு இவரு. சின்ன விஷயத்துக்கே இப்படின்னா இவ்ளோ பெரிய விஷயத்த ஷமீர் அண்ணாவால இவர்கிட்ட சொல்லாம இருக்க முடியுமா?
முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு எப்படா உன்னால மட்டும் முடியுது?
டேய் முடியாதுன்னு நான் எப்படா சொன்னேன்?
டேய் நீ தாண்டா அன்னைக்கு சொன்ன ஐஷு மெடிக்கல் முடிச்சு டாக்டர் ஆகாம இன்னொரு குழந்தைய பத்தி யோசிக்கவே முடியாதுன்னு.
ஓ, அந்த முடியாத சொல்றியா? டேய் நானும் இப்போதைக்கு எதுவும் வேண்டாம் தாண்டா நினைச்சேன். ஆனா எப்படியோ தெரியாம நடந்துருச்சுடா சக்தி.
தெரியாம நடந்துருச்சா? ஏடா உன் வாழ்க்கையில தெரிஞ்சு எதுவுமே நடக்காதா? எல்லாமே தெரியாமையே தான் நடக்குமா?
டேய் சக்தி, உண்மையாவே இது தெரியாம தாண்டா நடந்துச்சு.
டேய் ரியா விஷயத்துல தெரியாம நடந்துச்சுன்னு சொன்னது கூட நான் ஒத்துக்குவேன். ஆனா இப்ப தெரியாம நடந்துச்சுன்னு சொல்ற பத்தியா, இது என்னால ஒத்துக்கவே முடியாதுடா.
ஐயோ டேய் சக்தி, உண்மையாவே இது தெரியாம தானே நடந்துச்சு. சொல்ல போனா இதுக்கு காரணம் நீ கொடுத்த ஜூஸ் தான்.
நான் கொடுத்த ஜூஸா?
ஐயோ ஆமாண்டா சக்தி, அன்னைக்கு அந்த பர்சு வாயன் உனக்கு கொடுத்த ஜூஸை நான் குடிச்சனே, அதுக்கப்புறம் தாண்டா இப்படி எல்லாம் நடந்துச்சு.
ஓ, அன்னைக்கு கிர்ருன்னு சுத்துது நீயே, அந்த கிர்ரு இதானா?
டேய் என்னடா சக்தி, நான் அப்பாவாயிட்டேன்னு எவ்வளவு சந்தோஷமா வந்து சொல்றேன், கலாய்க்கிற பத்தியா?
டேய் உன்னை நான் கலாய்க்காம வேற யாரா கலாய்ப்பா? இல்ல வேற யாராவது கலாய்க்க தான் விட்டுருவனா? டேய் நீ அப்பாவாயிட்டேன்னு சந்தோஷமா சொல்லும் போது உன்னை விட சந்தோஷப்படுறவன் நான் தான்டா.
ரியா ஐஷு வயித்துல இருக்கும்போது ஐஷுவை பார்க்க போறதுக்கு கூட நீ எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும்டா. ஆனா அது எல்லாத்துக்கும் சேர்த்து இதுக்கப்புறம் நீயும் ஐஷுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்டா.
ஆமாண்டா சக்தி, இப்ப என் மனசுல இருக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஐஷுவை நல்லா பாத்துக்கணும்டா.
பாத்துக்கிறதெல்லாம் நீ நல்லா பாத்துக்குவ, ஆனா இதுக்கப்புறமாவது பாவம் அந்த பிள்ளைய காலேஜுக்கு போ படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணாதடா.
ஆமாமா, நல்ல காலத்திலேயே படிக்க மாட்டா, இனி இதுக்கப்புறம் அவ படிச்சுட்டாலும் சின்ன தலைவலி வந்தாலே ஒரு வாரத்துக்கு புக்கை தொட மாட்டா. இனி சொல்லவா வேணும், இனி குழந்தை பிறக்கிற வரைக்கும் புக்கா அப்படின்னா என்னன்னு கேப்பா.
சரி விட்டுடா பாவம்.
இனி குழந்தை பிறக்கிற வரைக்கும் எப்படியும் அவ படிக்க மாட்டா. ஆனா அதுக்காக படிப்பையும் விட்டுற முடியாதுடா. குழந்தை நல்லபடியா பிறக்கட்டும், அதுக்கப்புறமா வேணும்னா திரும்பியும் மெடிக்கலை கண்டினியூ பண்ணிக்கலாம்.
அப்ப கூட அந்த பிள்ளைய விட மாட்ட.
டேய், குழந்தை முக்கியம்தான், ஆனா படிப்புங்கிறது அதை விட முக்கியம்ல.
ஆனா எனக்கு என்ன சொன்ன, ஐஷு படிச்சு டாக்டர் ஆகி டாக்டர் ஐஸ்வர்யா ஷமீர் ஆகணும், அதுக்கப்புறம் தான் ஜூனியர் ஷமீர் வருவான்னு. ஆனா இப்ப பாத்தியா, இந்த டாக்டர் ஷமீர் கிட்ட ஜூனியர் ஷமீர் ஜெயிச்சுட்டான்.
டேய், ஜூனியர் ஷமீர்னே முடிவு பண்ணிட்டியா?
இல்லையா பின்ன, அன்னைக்கு நீ சும்மா விளையாட்டுக்கு தான் பாடின. ஆனா நீ வேணா பாரு, உண்மையாவே சிங்கக்குட்டி தான் வரப்போறான்.
ஹே சிங்கக்குட்டி வருவாண்டா, தங்க தொட்டி கொண்டாடா, தாலாட்டு பாடு கடக் கடக் டக். ஏ அப்பஞ்சாட இருப்பாண்டா, அவன் ஊர ஜெயிப்பாண்டா, என் பேரு பாடு கடக் கடக் டக். வருவானே ராஜா ஜோரா, சிரிப்பானே ரோஜா பூவா, நடவண்டி தள்ளி தள்ளி நாட்டை சுத்துவாண்டா.
சைலுகண்ணு, நீ ஹாஸ்டலுக்கு போறேங்கிற விஷயத்த மாப்பிள்ளை கிட்டயே ஐசு கிட்டயே சொல்லணும்னு சொன்னீல்ல, மாப்பிள்ளையும் ஐசுவும் ஏதோ அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காவளா? அப்படியா அம்மாச்சி, அவங்க எப்ப வரும்? அது தெரியலையே சைலுகண்ணு. இந்த அன்பு பையன் தான் சொன்னான், மாப்பிள்ளையோட வண்டி ஏதோ ரிப்பேர் ஆயிட்டுல, அதனால அன்போட வண்டியை தான் எடுத்துக்கிட்டு வர சொல்லியிருக்காரு. அன்பு வண்டியில தான் அவங்க போயிருக்காங்க. அம்மாச்சி, அன்பு வந்திருக்கா? அட ஆமாங்க, அவங்க போகணும்னு சொன்னப்ப காலையிலே வண்டி எடுத்துட்டு வந்தானே, அந்த வண்டியில தானே அவங்க போயிருக்காங்க. அவன் காலங்காத்தாலே வந்துட்டு எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி பக்கத்துல கதிர் வீடு இருக்குல்ல, அங்கதான் போய் தூங்கிட்டு கிடக்கான். சரி கண்ணு, இன்னைக்கு லீவு தானே, இருங்க அவங்க வரட்டும், பொறுமையா போய்க்கிடலாம், சரியா? ஆ சரி அம்மாச்சி. ரேஷு, அன்புவை ஒரு தடவை பார்க்கணும்னு சொன்னேன்ல, அவன் இங்க பக்கத்துல அவன் அக்கா வீட்டுல தான் இருக்கான். அவன் இன்னைக்கு காலையில இங்க வரும்போது நான் இங்க இருக்க மாட்டேன்னு அவன்கிட்ட சொன்னேன். இப்ப அவன் வந்தா எப்படி அவனை பார்க்கறதுன்னு நினைச்சேன். ஆனா இப்ப அவன் பக்கத்துல அவன் அக்கா வீட்டுல தான் தூங்கிட்டு இருக்கான். அவன் தூங்கும் போதே அவனை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறேன் ரேஷு, அதுக்கப்புறமா நம்ம ஹாஸ்டலுக்கு போயிடலாம். ஆ சரி ஷைலுமா, போய் பார்த்துட்டு வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
வீடியோ பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ரியா பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வரேன். பை.